அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் கொண்டு எனது சிற்றுரையை துவங்குகிறேன். கருணையும் ஈடேற்றமும் ஈர் உலக கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் திருக்குடும்பத்தார்கள் மீதும், அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த நடந்து காட்டிய சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபஅ தாபியின்கள், நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருள் உரித்தாகட்டுமாக. அருமையான மதுக்கூர் ஜமாஅத்தார்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் ஆவலோடு ஆசையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மதுக்கூர் ஜாமிஆ மஸ்ஜித், புதிய மஸ்ஜித், பெரிய பள்ளிவாசல் திறப்பு விழாவை எதிர்நோக்கி இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த திறப்பு விழாவை அவனே முன்னின்று சீரும் சிறப்புமாக நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் அல்லாஹு நடத்தி தருவானாக. அருமையானவர்களே, நாம் எல்லாம் புதிய பள்ளிவாசலை பார்த்து மகிழ வேண்டும், பள்ளிக்குள் சென்று தொழ வேண்டும் என்று ஆவலோடும் ஆசையோடும் இருக்கிறோம். நாம் பள்ளிவாசலுக்குள் செல்வதற்கு முன்னால் தெரிந்து கொள்ள வேண்டிய சுன்னத்தான நடைமுறைகளை நாம் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். முதலில் நாம் பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு முன்னால் நம்முடைய உடல் சுத்தமானதாக இருக்க வேண்டும். உடல் சுத்தமானவர்கள் யார் வேண்டுமானாலும் மஸ்ஜிதிற்குள் வரலாம். உடல் சுத்தமில்லை என்றால், குறிப்பாக குளிப்பு கடமையானவர்கள், கடமையான குளிப்பை உடையவர்கள் குளிக்காமல் பள்ளிக்குள் வந்துவிடக்கூடாது. அது பெருமானார் தடுத்த ஒரு விஷயம். நம்முடைய உடல் சுத்தமாகிவிட்டால் அடுத்து நம்முடைய உடை சுத்தமானதாக இருக்க வேண்டும். நம்முடைய உடலும் உடையும் சுத்தமாகிவிட்டால் அடுத்து நாம் பள்ளிவாசலுக்கு நடந்து செல்வது சிறப்பு. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பள்ளிவாசலுக்கு நடந்து செல்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹு தாலா அவருடைய பாவத்தை மன்னிக்குகிறான். அவர் நடந்து செல்வது அவருடைய பாவத்திற்கான பரிகாரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே நடந்து செல்வது சிறப்பிலும் சிறப்பு.
நாம் பள்ளிவாசலுடைய முகப்பு வாசலை, நுழைவாயிலை நாம் அடைந்து விட்டால் நாம் செய்ய வேண்டியது அல்லாஹுவை புகழ வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். பெருமானார் மீது நாம் ஸலவாத்து சொல்ல மறந்துவிடக்கூடாது. ஞாபகத்தில் வைக்க வேண்டிய விஷயம் இது. பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா என்று நாம் சொல்ல வேண்டும். சொன்னதற்கு பிறகு வலது காலை முன்வைத்து வலது காலை முன்வைத்து நாம் ஓத வேண்டிய துவா, அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக், அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக். யா அல்லாஹ், உன்னை புகழ்ந்து உன் நபியின் மீது ஸலவாத்து சொல்லி என் வலது காலை முன்வைத்து உள்ளே நுழைகிறேன். உன்னுடைய ரஹமத்தின் வாசல்களை எனக்கு திறந்து விடுவாயாக என்று நாம் தமிழிலேயே சொல்லி உள்ளே நுழையலாம். ரஹமத்துடைய வாசலை திறந்து விடு யா அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது பெருமானார் கற்றுக் கொடுத்த பிரத்யோகமான துஆ இது. இந்த துஆவுடைய கருத்தை நாம் சிறிது சிந்தித்து பார்த்தால், சிறிது நேரம் சிந்தித்தால் இதனுடைய விளக்கம் நமக்கு புரிய வரும். ரஹமத்து என்று சொன்னால் யார்? முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் ரஹ்மத். அல்லாஹ் அருள்மறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உங்களை உலகத்தார்களுக்கு ரஹமத்தாகவே தவிர நாம் அனுப்பவில்லை, ரஹமத்தாகவே அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லுகிறான். பெருமானார் சொல்லுகிறார்கள், உன் ரஹ்மத்தின் வாசலை எனக்கு திறந்து விடு யா அல்லாஹ், ரஹ்மத்தின் வாசல்களை எனக்கு திறந்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்ய சொல்கிறார்கள். பெருமானார் தான் ரஹ்மத். அந்த ரஹ்மத் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்க இருக்கிற எல்லா ரஹ்மத்துகளும் நிச்சயமாக நமக்கு வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த துஆவை மறந்து விடாமல் நாம் உள்ளே நுழைகிற போது, பள்ளிக்குள் நுழைகிற போது நாம் ஓத வேண்டும். பள்ளிக்குள் சென்ற பிறகு நாம் செய்யக்கூடிய முதல் காரியம் தஹியத்துல் மஸ்ஜித், மஸ்ஜிதுக்கான காணிக்கை தொழுகை இரண்டு ரக்காயத்தை நாம் தொழ வேண்டும். நாம் ஃபர்லான தொழுகை நடக்கிற நேரத்தில், அந்த வக்துடைய நேரத்தில் நாம் பள்ளிக்குள் சென்றால் அந்த தொழுகைக்கான முன் சுன்னத்தை நாம் தொழ வேண்டும். அல்லது ஃபர்லு தொழுகைக்கு ஜமாஅத்துக்கு நேரமாகிவிட்டால், ஜமாஅத்து நடந்து கொண்டிருந்தால் அந்த ஜமாஅத்திலே நாம் கலந்து கொள்ள வேண்டும்.
ஜமாஅத்துடைய நேரம், ஃபர்லான தொழுகைக்குரிய நேரம் அல்லாத நேரங்களில் பள்ளிக்குள் நுழைந்தால் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் இரண்டு ரக்காயத்து பள்ளியினுடைய காணிக்கை என்று நியத்து செய்து நாம் தொழுது விட வேண்டும். தொழுதுவிட்டு நாம் நல்லமல்கள், குர்ஆன் ஓதுவது, சலவாத் ஓதுவது, தஸ்பீஹ் செய்வது, இது போன்ற நற்காரியங்களை நாம் செய்து கொள்ளலாம். பள்ளிக்குள் ஒரு விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவையற்ற வீணான உலக காரியங்களை, நம்முடைய சொந்த காரியங்களை நாம் அங்கே நின்று பேசக்கூடாது. அவ்வாறு பேசினால் நாம் பள்ளிக்குள் செய்த நல்ல அமல்களினுடைய நன்மை அழித்து அழிக்கப்படும், வீணாகிவிடும். அதனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் அந்த இரண்டு ரக்காயத்தை தொழுதுவிட்டு மற்ற நல்ல அமல்களை செய்துவிட்டு நாம் மீண்டும் பள்ளியை விட்டு வெளியே வருகிற போது இடது காலை முன்வைத்தவர்களாக, உள்ளே செல்கிற போது வலது கால், வெளியிலே வருகிற போது இடது காலை முன்வைத்து நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லி, அல்லாஹ்வை புகழ்ந்து பெருமானார் மீது சலவாத்து சொல்லி இடது காலை முன்வைத்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் ஃபலுலை கேட்கிறேன், சிறப்பை கேட்கிறேன். நான் இந்த பள்ளிக்குள் வந்து ரஹமத்தை அடைந்து கொண்டேன், அந்த ரஹமத்திற்கான சிறப்பை, கண்ணியத்தை, மரியாதையை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் என்கிற பொருளுடைய இந்த துவாவை அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக என்று சொல்லி நாம் இடது காலை வெளியிலே வைத்து நாம் வெளியிலே வர வேண்டும். யார் பள்ளிக்குள் செல்கிற போது இந்த துவாவை ஓதி, வெளியிலே வருகிற போது இந்த துவாவை ஓதி வருகிறாரோ அவருடைய வாழ்வு மற்றவர்களால் மதிக்கப்படும், மற்றவர்களால் போற்றப்படும், மற்றவர்கள் அவர்களை போன்று வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா இந்த துவாவை ஓதி நாம் உள்ளே சென்று அமல் செய்துவிட்டு வந்தால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை கண்ணியமான வாழ்க்கையாக அல்லாஹு தாலா ஆக்குகிறான். இந்த புதிய பள்ளிவாசல் திறப்பு விழாவிற்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹு தாலா அவர்களின் பாவங்களை மன்னித்து, அவர்களின் அமல்களை அல்லாஹ் அங்கீகரித்து அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹு தாலா நசீபாக்குவான். அல்லாஹு தாலா இந்த புத்தம் புதிய பள்ளிவாசலை கட்டி முடிப்பதற்காக யாரெல்லாம் சொல்லால், செயலால், பொருளால், ஆலோசனையால், துஆவால் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹு தாலா இது போன்ற ஒரு மாளிகையை, இதைவிட சிறந்த மாளிகையை அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்திலே நசீபாக்குவானாக. நாம் எல்லோரும் ஆமீன் சொல்வோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.